வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல், வெண்டைக்காய் குழம்பு, சாப்பாடு. நான் வந்துட்டு சாப்பாட்டில் பீட்ரூட் பொரியலை போட்டு சாப்பிட போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பீட்ரூட்டில் தான் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. அதை நம்ம பச்சையாகவும் சாப்பிட்லாம். பச்சையாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அது இனிப்பாக தானே இருக்குது. ஆனால் உடம்புக்கு சத்தும் கூட. நம்ம அதை ஜூஸ் போட்டு பாலில் கலந்தும் குடிக்கலாம், அதுவும் சத்து தான். பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம். நான் வந்துட்டு பொரியல் பண்ணி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறேன். அதுவுமே ஒரு வித்தியாசமான பொரியல். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே காய் சீவுறதுல தான் சீச்சு பொரியல் பண்ணுவோம். நான் வந்து என்ன பண்ணேன்னா, தேங்காய் திருவியில துருவி பொரியல் பண்ணியிருக்கேன். மேலே இருக்க அந்த பட்டையெல்லாம் சீச்சுட்டு அதை அப்படியே தேங்காய் திருவி, நம்ம தேங்காய் திருவோம் இல்லையா, அது மாதிரி திருவி பொரியல் பண்ணியிருக்கேன். அதுவுமே சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராகவும் இருக்கும். பசங்களும் சூப்பராக சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அது காய் மாதிரி இல்லாமல் நல்லா குழம்பு மாதிரி இருக்குமா, அதனால வந்துட்டு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ம்.